அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடத்தப்பட்ட அமலாக்கத்துறையின் அதிரடி சோதனைகளை பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. விசாகன் ஐஏஎஸ் அப்ரூவராக மாறியிருப்பதாகவும் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த முறைகேட்டில் யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிறத முழு டேட்டாவையும் அமலாக்கத்துறை எடுத்திருப்பதாகவும், ரெய்டுக்கு போன இடத்துல தப்பித்து போன ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸ் இவர்களை பின்தொடர்ந்து அமலாக்கத்துறை அவர்கள் எந்த நாட்டில் இருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் கண்டுபிடித்திருப்பதாகவும், அதே போல ஏர்போர்ட்டுடைய சிசிடிவி, அவர்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய சிசிடிவி, இந்த மொத்த காட்சிகளை எடுத்து அவர்களோடு தொடர்பிருந்த அத்தனை பேருக்கும் சம்மன் அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் சோதனை எந்த கட்டத்தில் இருக்கு, எப்படி இவங்க தப்பிச்சு போனாங்க, இந்த விசாகன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து எப்படி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு, அவர் என்ன கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு குறிப்பிட்ட நிறுவனங்களிடம் மட்டுமே மதுபானங்களை வாங்க வேண்டும் என்று திமுகவின் சார்பாக டாஸ்மாக் இயக்குநர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அதுல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. குறிப்பிட்ட கால்ஸு, அக்காடு, எஸ்என்ஜே உள்ளிட்ட திமுகவுடைய சார்புடைய இந்த நிறுவனங்கள்ட்ட மட்டுமே டாஸ்மாக்கு சரக்கள் வாங்க முடியும். அதே போல டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய குடோன்ல இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கும், மேனுஃபேக்சர் இருந்து டாஸ்மாக் குடோனுக்கும் வரக்கூடிய லாரி டிரான்ஸ்போர்ட்ல முறைகேடு நடந்துக்கிறது. டாஸ்மாக்ல கூடிய கியூஆர் கோட்ல டெண்டர்ல ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்துக்கிறது. டாஸ்மாக்ல பொறுத்தவரை சிசிடிவில முறைகேடு டெண்டர்ல நடந்திருக்கிறது. அதே போல இந்த பணங்களை எல்லாம் சட்டவிரோதமாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி டாஸ்மாக் மூலியமாக பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு அதில் வைத்த பணம், டாஸ்மாக் டெண்டரில் வந்த பணம், டாஸ்மாக்கு சரக்குகளை கொடுக்கக்கூடிய ஆலை அதிபர்களிடம் வாங்கக்கூடிய கமிஷன் பணம், இந்த பணத்தை திரைப்பட தயாரிப்புலையும் பல்வேறு கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களையும் போட்டு இதன் மூலமாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி அமலாக்கத்துறை களத்தில் இறங்குகிறது. களத்தில் இறங்குற அமலாக்கத்துறை அடிதடியாக குறிப்பாக கே ஸ்மார்ட் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு மென்பொருள் நிறுவனம், அதை டி நகரை சேர்ந்த கேசவன் என்பவர் நடத்துறாரு. இந்த நிறுவனம் கேரளாவை சார்ந்த ஒரு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு அந்த நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறை தொடங்கி பல்வேறு நிறுவனங்களில் அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க, டெண்டர் எடுத்திருக்காங்க. இதுல சம்பாதித்த பணத்தை வேற தொழில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி திமுகவினர் இருக்காங்க. குறிப்பா ரத்தீஸ் இருக்காரு, ஆகாஷ் பாஸ்கரன் இருக்காரு, அதே போல வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமான நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுகிறது. இது அதே போல அந்த டி நகர் கேசவன் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வருது. அதே போல டாஸ்மாகுடைய இயக்குநராக கூடிய விசாகன், இவர் மூலியமாக தான் எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கும்போது விசாகனை அமலாக்கத்துறை கையில் எடுக்கிறது. இன்னொரு பக்கம் ரத்தீஸ் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க. ரத்தீஸ் இல்லை, உதயநிதியுடைய நண்பராக அறியப்படுகிற ரத்தீஸ் வந்து அந்த அவருடைய இல்லத்திலிருந்து வெளியேறாரு. ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு நாலு மாசத்துல பல படங்களை தயாரிக்கிறாரு. அவர் வீட்டுக்கும் ரைடுக்கு போறாங்க, அவரும் எஸ்கேப் ஆயிறாரு. இப்படி அவங்க தொடர்புடைய பத்து இடங்கள்ல இந்த ரெய்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல யாருடைய குடும்பத்தாரையும் அமலாக்கத்துறை விசாரிக்க அழைக்கல. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் தப்பிச்சு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அச்சம் என்பது மடை மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சொல்லி பராசக்திங்கிற படத்தை எடுத்து அது கீழே அஞ்சாமை திராவிடர் உடைமைங்கிறாரு. அஞ்சாமை திராவிடர் உடைமைன்னு சொல்லிட்டு லண்டனுக்கு தப்பிச்சு போயிருக்காரு. அது என்ன அஞ்சாமை திராவிடர் உடைமைன்னு தெரியல. சரி, அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். அப்படி ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அவர் தப்பிச்சு போயிட்டாரு. அவருடைய மனைவியோ அவருடைய அம்மாவையோ அவங்க மாமியாரையோ விசாரணைக்கு அழைக்கல. அதே போல வந்து இந்த வழக்கில் கேசவன் என்பவர், கேஸ்மார்ட்டுடைய கேசவன், அவங்க மனைவி குடும்பத்தாரெல்லாம் விசாரணைக்கு அழைக்கல. அப்படி பல பேர் எஸ்என்ஜியில் இருக்கக்கூடிய, அப்புறம் கால்ஸில் இருக்கக்கூடிய, அக்காட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளை வந்து அவங்க அந்த பணி நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய மேலாளர்களை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க, சம்மன் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பத்தாரை யாரையும் விசாரணைக்கு அழைக்கல. ஆனால் விசாகன் ஐஏஎஸ்னுடைய மனைவி பிள்ளைகளை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. விசாரணைக்கு அழைச்சி அவங்களை வைத்துத்தான் விசாகனை அப்ரூவராக அமலாக்கத்துறை மாற்றி இருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் சமூக வலைதளங்களை பரவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த அமலாக்கத்துறை அதிகாரி மீது குற்றச்சாட்டு இருந்தது. ஏன்னா இவங்க வந்து டீல் பேசுறாங்க, அமலாக்கத்துறையே வந்து ஒரு ரெய்டுக்கு வர்ற மாதிரி வச்சு அந்த ரெய்டில் கிடைக்கிற ஒரு ஆயிரம் கோடி கிடைச்சது அப்படின்னா அதில் ஒரு முந்நூறு கோடியை அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு முந்நூறு கோடியை மேலே கொடுத்துட்டு நானூறு கோடியை அப்படியே கொடுத்துட்டு போயிடுறாங்க, அப்படி டீல் முடிஞ்சிருதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கிற அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிக நேர்மையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, சோறு சொல்லுது. அப்போ நேர்மையான அமலாக்கத்துறை அதிகாரி ஏன் எல்லாருக்கும் மற்ற குடும்பத்தை அழைக்கல, இவங்க குடும்பத்தை மட்டும் டார்கெட் பண்ணி? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஊழல் பண்ணியிருந்தாருன்னா அந்த ஊழலுக்கு அவர் தான் பொறுப்பு. அவர் ஒரு தனிப்பட்ட ஆலையில் வந்து இந்த சரக்கை மட்டும் தான் வாங்கணுங்க அப்படின்னு விசாகன் ஐஏஎஸ் சொல்லியிருந்தாருன்னா விசாகன் ஐஏஎஸ் அங்கே நடந்த ஸ்கேமுக்கு பொறுப்பு. அதே போல டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து பத்து ரூபா வாங்கி எனக்கு தரணும்னு விசாகன் ஐஏஎஸ் சொல்லியிருந்தாருன்னா அந்த ஸ்கேமுக்கு அவர் பொறுப்பு. ஆனா இங்க விசாகன் பாக்கெட்டுக்கு பணம் போச்சா, விசாகன் பயன்படுத்தி மற்றவங்க சம்பாதிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி சொல்லி கரூர் கேங் உருவாக்கப்பட்டு இந்த கரூர் கேங் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் டாஸ்மாக்ல பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் வசூல் செய்யப்பட்டுச்சு. அது எந்த இயக்குனர் இருந்திருந்தாலும் எந்த டாஸ்மாகனுடைய டைரக்டர் இருந்திருந்தாலும் இந்த பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குற கும்பல் வாங்கி கொண்டு தான் இருக்கும். இது டாஸ்மாகுடைய இயக்குனர் விசாகனுக்கு போகல. ஆனால் விசாகன் நினைச்சா இதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் விசாகன் கட்டுப்படுத்தப்பட்டிருக்காரு.
எப்படி இந்த ஆட்சியில இறையன்பு கைகள் கட்டப்பட்டிருந்ததோ, எப்படி இந்த ஆட்சியில சைலேந்திரபாபு ஐயாவுடைய கைகள் கட்டப்பட்டிருந்ததோ, எப்படி இந்த ஆட்சியில பல்வேறு நேர்மையான அதிகாரிகள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறதோ, அப்படி விசாகன் ஐஏஎஸ் உடைய கைகளும் கட்டப்பட்டு, உண்மையிலே சொல்ல போனா இதுவரைக்கும் விசாகன் ஐஏஎஸ் பணி செய்த இடம் ரெண்டாயிரத்தி பதினாலு பேட்சில் அவர் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக வர்றாரு. வந்ததுக்கப்புறம் மதுரையில் அவர் வந்து மதுரை மாநகர ஆணையராக இருக்கார், மாநகராட்சி ஆணையராக இருக்கார். அவர் இருக்கும்போது தான் அங்கே குடிநீராக இருக்கட்டும், சாலை வசதியாக இருக்கட்டும், பல்வேறு பாதாள சாக்கடைகள் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. மதுரையினுடைய கட்டமைப்புக்கு பெரிய அளவுல பங்காற்றிருக்காரு. அதுக்கப்புறம் திண்டுக்கலுடைய மாவட்ட ஆட்சியராக இருக்காரு. இருக்கும்போது மதுரையில் இருக்கும்போதும் சரி, திண்டுக்கல் இருக்கும்போதும் சரி, பல்வேறு அரசுத்துறை பணிகளை பணி செஞ்சிருக்காரு. எப்போதுமே அவர் வந்து அவர் மீது ஒரு கரப்ஷன் அதிகாரி, கராரான அதிகாரி, நேர்மையற்ற அதிகாரி அப்படிங்கிற குற்றச்சாட்டு இதுவரைக்கும் வரல. சொல்ல போனா ஒரு நேர்மையான அதிகாரி என்று மக்களோடு மக்களாக பழகக்கூடிய, ஏன்னா ஒரு வெளிநாட்டுக்காரர் கிடையாது, வெளிமாநிலத்துக்காரர் கிடையாது, தமிழ்நாட்டுக்காரரு, மதுரைக்காரர் தான் வரும். அப்படிப்பட்ட ஒருத்தர், மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒருத்தர், நேர்மையான முறையில தன்னுடைய துறையில இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அதிகாரியை, ஒரு நேர்மையான அதிகாரியும் கரப்ஷனா மாறலாம், ஒரு நேர்மையான அதிகாரியும் கரப்ஷனுக்கு துணை போகலாம், ஒரு நேர்மையான அதிகாரியும் நேர்மையற்ற செயலுக்கு துணை போக வைக்க முடியும் என்பது திமுக ஆட்சியில் மட்டும்தான் முடியும். அப்படி நேர்மையாளர் என்று பேர் வாங்கிய விசாகன் ஐஏஎஸ் ஊழலுக்கு துணை போக வச்சிருக்கிறது இந்த திமுக கூடாரம். இப்ப உண்மையிலே அவருக்கு தலைக்கு மேல தண்ணி போயிருச்சு. அவருடைய அவருடைய கைகள் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டுச்சு, இப்போ அவருடைய கழுத்து அமலாக்கத்துறையால் கட்டப்பட்டிருக்கு, நெரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊழலுக்கு அவர் துணை போயிருக்காரு, மாற்று கருத்து இல்லை. ஏன்னா டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறது பெரிய ஸ்கேம் இல்ல, அதையெல்லாம் தாண்டிய ஸ்கேம். லட்சம் கோடிக்கு மேல டாஸ்மாக்குடைய குடோன்ல சரக்கள் வரவு வைக்கப்படாம நேரடியாக மேனுபேக்சர்ல இருந்து இங்க போயிருக்கு. இதுல பல நிறுவனங்கள்ட்ட இருந்து, குறிப்பா திமுக சார்புடைய நிறுவனங்கள்ட்ட இருந்து அந்த சரக்கை வாங்கி அவங்ககிட்ட இருந்து பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான கோடி கைமாறி இருக்கிறது. அது விசாரணை ஐஏஎஸ்க்கு தெரிஞ்சே நடந்திருக்குது. அப்ப யார் பண்ணா, யார் சொல்லி பண்ணா என்று எல்லா தகவலும் அவருக்கு தெரியும். அதனால அமலாக்கத்துறை அவருடைய குடும்பத்தாரை வைத்து கிட்டத்தட்ட அவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய மொத்த தகவலையும் வாங்கியிருக்காங்க. ஒரு அதிகாரி ஆசை ஆசையா படிச்சு வந்த ஐஏஎஸ் அப்படிங்கிறது ஒரு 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 கௌரவம். இன்னைக்கு கௌரவம் தாண்டி அது ஒரு எல்லாராலையும் ஐஏஎஸ் ஆயிட முடியாது. கஷ்டப்பட்டு சாதாரண பின்னிலிருந்து வந்து படிச்சு ஐஏஎஸ் ஆகணும், ஏதாவது ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு, ஏன்னா சம்பாதிக்கணும்னு சொல்லி ஐஏஎஸ் வந்திருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நல்ல ஒரு கௌரவமான ஒரு தொழில் இருக்கணும், படித்த படிப்புக்கு நேர்மையான வேலை கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் தேர்வு எழுதி வந்தவர் தன் ப தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதா இல்லை இந்த ஊழல்வாதிகளுக்கு துணை போய் பணத்தை வைத்துக் கொண்டு வாழ்வதா அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் தன் மனசாட்சிக்கு துரோகம் இல்லாம மொத்தமா அப்ரூவர் ஆகி எல்லாத்தையும் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலிருந்து தான் ட்விஸ்ட் தொடங்குது. அமலாக்கத்துறை நினைச்சது வந்து இதுல ஏதோ ஒரு சின்ன ஸ்கேம் நடந்திருக்கு, இதுல ஒரு யாரோ ரெண்டு பேர் ஒரு புரோக்கர்கள் துணை போயிருப்பாங்கன்னு. புரோக்கர் மட்டும் இல்ல, மொத்த அதிகார வர்க்கமும் மாட்டுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் வந்து அமலாக்கத்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்மகிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வருது, ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு போறாங்க. அவர் வந்து அங்கே இல்லை. ரத்தீஸ் வீட்டுக்கு போறாங்க, அவர் இல்லை. அமலாக்கத்துறை நினைச்சிருந்தா உடனடியாக தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை அலாட் பண்ணலாம். இந்தியா முழுக்கூடிய சாலை மார்க்கமாக போனால் சாலைகளை அலாட் பண்ணலாம். அலாட் பண்ணி அவங்க ஏர்போர்ட் வழியாக போக முடியாம தடுத்து நிறுத்திருக்கலாம். ஏன் நிறுத்தலை? அம் ரத்தீஸும் ஆகாஷ் பாஸ்கரனும் ஏர்போர்ட் வழியா தப்பிச்சு போனாங்க. ஏர்போர்ட் வரைக்கும் அவங்களை கொண்டு போவதற்கு ஒரு அதிகாரி உதவி பண்ணாரு. காவல்துறையில இவருக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. அதன் மூலமாக பேக் லிஃப்ட் வழியா இவங்களை இறக்கி ஏர்போர்ட்ல வந்து உள்ள கூட்டு போய் அங்கே ஃப்ளைட்டை உடனே டிக்கெட்டை போட்டு அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சாங்க. இது மொத்தமாக வந்து சென்னையில் இன்னைக்கு புகழ்பெற்றிருக்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் தான் இந்த டிக்கெட் பணிகள்லாம் செஞ்சு கொடுத்துச்சு அப்படிங்கிற தகவல்லாம் சமூக வலைதளங்களை பரவி கொண்டிருக்கிறது. சரி, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் பண்ணிச்சு, இன்னொரு தயாரிப்பு நிறுவனம் அவங்கள வரவேற்று ஒரு நாட்டில் தங்க வச்சு வச்சிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் சமூக வலைதளங்களை பரவுது. ஆனா இப்போ ஏன் உடனடியாக பிடிக்காம இப்போ பிடிக்கிறாங்க? அமலாக்கத்துறை ஒன்றும் நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் கிடையாது. எடுத்தங்கவுத்தன்னு முடிவெடுத்துட்டு அப்படி சிங்கம் சூர்யா மாதிரி சட்டையை கழட்டிட்டு போறதுக்கு. அமலாக்கத்துறைக்கு ஒருத்தன் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரும்போது ஒருத்தன் தப்பிச்சு போறான்னா அது அமலாக்கத்துறைக்கு தெரியாம தப்பிச்சு போக முடியாது. அமலாக்கத்துறைக்கு தெரியாம தப்பிச்சு போறான்னா அமலாக்கத்துறை தப்பிக்க வைக்கல, தப்பிப்பதை அமலாக்கத்துறை வேடிக்கை பார்க்கும். சொல்ல போனா அவன் தப்பிச்சு போற ரூட்லயே அமலாக்கத்துறையின் ஆளும் உள்ளே இருந்திருக்கிறார்கள். எந்த பிளைட்ல இந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு போனாங்களோ அந்த பிளைட்லயே அமலாக்கத்துறை சார்ந்த ஒரு அதிகாரி இருந்திருக்காரு. எந்த நாட்டில் போய் இறங்குறாங்க, யார் யார் இவங்களுக்கு உதவி செய்யறாங்க என்று மொத்த நெட்வொர்க்கையும் தூக்குவதற்கு, இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பேக் டீமை தூக்குவதற்காக அமலாக்கத்துறையே திட்டமிட்டு இவர்களை தப்பிப்பதை வேடிக்கை பார்த்துக்கிறது அப்படிங்கிறத யதார்த்த உண்மை. இதெல்லாம் தாண்டி இப்பதான் மெயின் மேட்ரு, அமலாக்கத்துறை ஏர்போர்ட்ல கூடிய சிசிடிவியை ஆராய்கிறது. அதே போல ரத்தீஸ் அவர்களும் ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீட்டில் கூடிய ஆறு மாத சிசிடிவிகளை அமலாக்கத்துறை ஆய்வு செய்கிறது. அப்ப அந்த வீட்டுக்கு யார் யார் போனாங்க, என்னென்ன நடந்துச்சு, யார் யார் அவங்க பின்னல் இருக்காங்க. ஒரு செல்போன் எடுத்தா தெரியாதா? விசாகனுடைய செல்போன் ஆய்வு உட்படுத்திருக்காங்க, லேப்டாப் ஆய்வு உட்படுத்திருக்காங்க, அதுல மொத்த டேட்டாவும் கிடைச்சிச்சு, அவர் அப்ரூவரா மாதிரி மொத்த டேட்டாவும் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் தாண்டி அமலாக்கத்துறை மிக நெருக்கமான, அதாவது இந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட வழக்குல அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சம்மன் கொடுத்திருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன் ரைடுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. அவருடைய மைத்துனராக இருக்கக்கூடிய, அவருக்கும் மைத்துனர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அத்தை பையனா இருக்கக்கூடிய திருச்சியை சார்ந்த மரியாதைக்குரிய வாளாடி கார்த்திக் அவர்கள், அவருக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு தொடர்புடைய மிக நெருக்கமான சில நபர்களுக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டு அவங்களும் வந்து தனிப்பட்ட முறையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த லண்டன் வரைக்கும் கொண்டு போன டிக்கெட் போட்டு கொடுத்த அங்க ரிசீவ் பண்ண நபர்கள் மொத்த நெட்வொர்க்கையும் அமலாக்கத்துறை கொத்தா கவனித்துக் கொண்டிருக்காங்க, கொத்தா எடுத்திருக்காங்க. இவங்களுடைய மூவ்மெண்ட்ஸ் என்ன, இவங்களுடைய நடவடிக்கை என்ன, இவங்களுக்கும் இவங்களுக்குமான தொடர்பு என்ன, இந்த இக்கட்டான சூழ்நிலை கூட டிக்கெட்டை போட்டு அனுப்பிச்சு வச்சு பண்றாங்கன்னா அப்ப இந்த பணங்கள் பல்வேறு அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்கள்ல, திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ஒரு கோலோச்சிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம், சமீபத்தில் அந்த நிறுவனம் எடுத்த எல்லா படங்களுமே தோல்விக்குள்ளாச்சு. அந்த நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர் நடித்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் என்று அறியப்பட்ட ஒரு இயக்குனர் படம் எடுத்து அந்த படம் கூட சமீபத்தில் வந்து தோல்வியை தெளிவுது. அது பாகம் இரண்டா எடுத்த படம், பாகம் மூணு வருது, நாங்கள் பாகம் ரெண்டு இப்படி பாகம் மூணு எப்படி இருக்கும்னு சொல்லி பாகப்பிரியா மாதிரி ஆக்கி விட்டாங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இப்பொழுது அவரும் அந்த தப்பிச்சு போன நாட்டை சார்ந்தவர். அந்த அங்க வந்து அவர் அந்த வேலைகளை பார்த்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட இவங்க பணம் எது இருக்கா, இந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட பணம் அந்த நிறுவனத்தை வந்து இருந்திருக்கிறதா, அந்த நிறுவனத்துடைய உரிமையாளரையும் அமலாக்கத்துறை வந்து தன்னுடைய விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. விரைவில் அவருக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டு அவரும் விசாரிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது, சென்னையில் மிக முக்கியமான நிறுவனம். அதே கடலூரை பூர்வீகமாக கொண்ட உரிமையாளர் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உரிமையாளர். இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய மா மாமனாரும் கடலூரை சேர்ந்தவர். ஏன்னா மாமி அவங்களுடைய மாமியார் தான் வந்து கருணாநிதி அவருடைய பேத்தி, மூக்கா முத்துவோடைய மகளுக்கு மக மகள் கருணாநிதியின் பேத்தி. ஆனா அந்த உரிமையாளர் கடலூரை சேர்ந்தவர். அப்புறம் ரெண்டு பேரும் கடலூர் சேர்ந்தனால இவர் இவங்க ரெண்டு பேருக்கும் டிக்கெட்டை போட்டு அனுப்பிச்சு வச்சாரா, இந்த பணம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தினுடைய கட்டுமான தேவைகளுக்கு இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற அடிப்படையில் இந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதையும் அமலாக்கத்துறை விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் இந்த இவ்வளவு அமளி தூளி நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் மட்டும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காராம். என்னன்னா அவரும் ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர், இவங்களால நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு வந்து அது இவங்களுடைய நிறுவனம் என்று அறியப்பட்ட நிறுவனம். ஆனா அந்த நிறுவனத்துக்கும் இவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்காக அவர் பல வேலைகளை பார்த்தாரு. ஆனா இப்பொழுதுக்கு இவங்களால கடந்த ஓராண்டு காலமாக அந்த நிறுவனம் கடுமையான தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க கைது செய்யப்பட்டு மொத்த டீமும் உள்ள போனா, இல்ல மொத்த டீமும் வந்து அமைதியாக்கப்பட்டா, மொத்த டீமும் காணாமக்கப்பட்டா நம்ம நிம்மதியா தொழில் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி அவரு ஏக குசில் இருப்பதாக ஈசிஆர்ல இருந்து நமக்கு இமெயில் வந்துச்சு. நம்மகிட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அமலாக்கத்துறை நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ரெய்டு நடத்துறாங்க, ஸ்கேம் நடக்கக்கூடாது, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடக்கக்கூடாது, அதெல்லாம் நல்லா விரும்புறாங்க, சரிதான். ஆனா பொன்முடி திமுகவுடைய அமைச்சர்ல ஒருத்தர், அவர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை போது அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி ரெய்டுக்கு போறாங்க. மூணு நாள் ரெய்டு. அதுல நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. டாலர்ஸா பணமா, இந்தோனேசியால போயிட்டு அவர் பத்து கோடி கொண்டு போய் அதை நூறு கோடியா மாத்தினாரு, ஹவாலா பணம் வச்சிருந்தாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுல ஒரு விசாரணைக்கு அழைக்கப்படுறாரு.
ஏவாவேலு வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போகுது. அந்த ரைட்டில் அவர் வந்து இந்த மாதிரி அஞ்சு நாள் ரெய்டு நடத்துறாங்க. அஞ்சு நாள் ரெய்டு நடத்தி அவரும் கடுமையான அளவில் அமலாக்கத்துறையால வந்து கட்டுப்படுத்தப்படுறாரு. துரைமுருகன் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போகுது. யாரு? திமுகவுடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போகுது. அவருடைய மகன் கதிரானந்த் வீட்டுக்கு ரெய்டுக்கு போகுது. அவருடைய பினாமிகள் வீட்டுக்கு ரெய்டுக்கு போகுது. அதே போல திருச்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய ஐயா கே என் நேரு அவருடைய வீட்டுக்கு ரெய்டுக்கு போகுது. அவருடைய மகன் கதிரானந்த் வீட்டுக்கு ரெய்டுக்கு போகுது. அவர் சம்பந்தப்பட்ட பத்து இடங்களில் ரெய்டு நடத்தப்படுகிறது. அதே போல செந்தில் பாலாஜி, அவருடைய தம்பி கரூர் கொங்கு மெஸ் மணி, இந்த சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போகுது. திமுகவுடைய அமைச்சர்களே, திமுக ஆட்சியில அமைச்சர்களே வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்து பல வழியில் தொழில்கள் தொடங்கி அதன் மூலமாக முறைகேடு நடத்திருக்காங்க, அதை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபடுத்திருக்காங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை சந்தேகப்படுதுன்னா, இவங்களே பல கோடிகள் அடிச்சிருந்தாங்கன்னா திமுக ஆட்சியுடைய அமைச்சரை தாண்டி புரோக்கர்களே, ஆகாஷ் பாஸ்கரன் போன்ற புரோக்கர்களே, பிராமிகளே சம்பாதிச்சிருந்தா, திமுகவுடைய தலைமை குடும்பத்தை சார்ந்த சபரீசன் அவர் தான் இந்த ஆட்சியினுடைய நிழல் உலக முதலமைச்சர் என்று அறியப்படுறாரு. முதலமைச்சருக்கு எந்த விஷயமே தெரியாது, சபரீசன் சொல்வதுதான் நடக்கும். ஊடகங்கள் சபரீசன் கட்டுப்பாட்டில், கனிம வளம் சபரீசன் கட்டுப்பாட்டில், ஆற்று மணல் சபரீசன் கட்டுப்பாட்டில், ஒட்டுமொத்தமான இண்டஸ்ட்ரீஸ் சபரீசன் கட்டுப்பாட்டில். யார் தொழில் தொடங்கணும், யார் தொழில் தொடங்கக்கூடாது, தமிழ்நாட்டில் யார் என்ன செய்யணுங்கிற அளவுக்கு முடிவெடுக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அதானியாக, தமிழ்நாட்டினுடைய அம்பானியாக இருக்கக்கூடியவர் சபரீசன். அந்த சபரீசன் அதானியை சந்திச்சாரு அப்படிங்கிற புகார்கள் வந்தது. அந்த சபரீசன் பேர்ல இன்னைக்கு விண்வெளியில ஸ்பேஸ் நிறுவனம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. எப்படி நாம உள்ளூர்ல பெட்டி கடை போடுறதுக்கும் உள்ளூர்ல கரும்புச்சாறு கடை போடுறதுக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கரும்புச்சாறுக்கு விசின் வாங்குறதுக்கு லோன் வாங்கலாம்னு வாங்கலாமா வாங்கக்கூடாது, லோன் தருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி பல பேர் யோசிச்சுக்கிட்டு கரும்புச்சாறு கடை போடாம வியாபாரம் பண்ணாம எங்கேயோ வேலை பார்த்துட்டு உட்காந்துக்கிறான். ஒரு புரோட்டா கடை போடணும்னா உட்காந்துட்டு மூணு மூணு பேங்க் ஏறி இறங்கணும். ஆனா இவன் ஸ்பேஸ் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறான். ஒரு இந்தியாவில் முதல் முறையாக இஸ்ரோக்கு அடுத்தபடியாக ஒரு தனியார் நிறுவனம் ஒரு விண்வெளி நிறுவனத்தை உருவாக்கி இருப்பது சபரீசனுடைய நிறுவனம். யோ, வானத்துல கடையை போட்டாங்கயா, நீ கீழே கடையை போடுறது யோசிச்சுக்கிட்டு இருக்கிற. அப்படிப்பட்ட Sabareesan, Senthil Balaji, Ponmudi, E V Velu, K N Nehru, Kathir Anand, Trichy சேர்ந்த அருண் நேரு, இவர்களுக்கெல்லாம் ரெய்டு போன அமலாக்கத்துறை என் சபரீசன் வீட்டில் ரெய்டு நடத்தல? எப்ப அவர் ஸ்கேமே பண்ணலப்பா, எதுவுமே செய்யல. ஒரு ரெய்டா, ஒரு கண் துடைப்புக்காக ஒரு ரெய்டு நடத்தணும்ல. அவ்வளவு உத்தமர்கள் அவர்கள், அவர்கள் நியாயமானவர்களா? இல்லை இவங்களெல்லாம் பிடிச்சாதான் அவங்கள பிடிக்க முடியுமா? ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஸ் எல்லாம் பிடிச்சாதான் சபரீசனை பிடிக்க முடியுமா? எனக்கு ஒன்றும் புரியல, அது தெரியல. அப்ப அமலாக்கத்துறை, நேர்மையான அமலாக்கத்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏன் சபரீசன் வீட்டை இதுவரைக்கும் ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன டேட்டா கூட உங்களுக்கு கிடைக்கலையா? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் முறை அமலாக்கத்துறை இங்கே நீக்கமாக நிறைஞ்சிருக்கு. ஏன்னா தப்பிச்சு போன பிளைட்லேயே உட்கார்ந்து போற அமலாக்கத்துறை ஏன் இதை டார்கெட் பண்ணல, இதை குறிவைக்கல அப்படிங்கிற கேள்வி எல்லா சாமானியர்களுக்கும் எழுந்திருக்கு. பொதுவா ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சி சம்பந்தப்பட்ட அந்த ஆட்சி சம்பந்தப்பட்ட நபர்கள் வீட்டுக்கு ரெய்டு வந்தா அந்த கட்சிக்காரங்க வருத்தத்தில் இருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டில் ரெய்டு வந்துச்சு. பொதுவாகவே எல்லாருக்குமே வருத்தம், யாரு கரூரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வருத்தம். பொன்முடி வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சு, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே திமுக கட்சிக்காரங்களுக்கு வருத்தம். துரைமுருகன் அவர்கள் வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சு, வேலூர் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரனுக்கு பயங்கர கோபம், வருத்தம், சோகத்தில் இருந்தாங்க. திருச்சியில கே என் நேரு அவர்களுக்கு வீட்டுக்கு ரெய்டு வரும்போது திருச்சி தலைநகரே சம்பிச்சிருச்சு. ஒட்டுமொத்தமான திமுக கட்சிக்காரங்களும் உடன்பிறப்புகளும் அவர் வீட்டில் கூட்டிட்டாங்க. நேருக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ஃபயர் மூட்ல இருந்தாங்க. ஆனா இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்தப்பட்ட ரெய்டு, இப்பொழுது டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்களில் நடத்தப்பட்ட ரெய்ட்ல திமுகவுடைய சீனியர் அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஏக குஷியில் இருக்காங்களாம். அப்பாடா, இப்ப தாண்டா ஒரு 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 முடிவுக்கு வருது இவங்களுடைய ஆட்டம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் சமீபத்தில் ஒட்டுமொத்தமான இந்த கட்சி நடத்துவதை, ஆட்சி நடத்துவதை, கட்சி நடத்துவது திமுக கட்சிக்காரர் நடத்துறாங்க, ஆட்சி நடத்துற இடத்துல இருந்து கொண்டு அவர்கள் செய்த அட்டகாசங்களை, ஆட்டங்களை சீனியர் அமைச்சர்கள் யாருக்கும் பிடிக்கல. சீனியர் அமைச்சர்கள் ஏதாவது ஒரு நாலு காசு பார்க்கலாம் கூட அதெல்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் நிறைய சம்பாதிச்ச வரைக்கும் போதும், மத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு யங் டீம், புது டீம் ஆட்டம் போட்டதுனால, ஆட்டையை போட்டதுனால தாங்க எதுவுமே இவங்க நல்லவங்க கிடையாது, இந்த சீனியர் அமைச்சரும் நல்லவங்க கிடையாது. தாங்க சம்பாதிக்க முடியாம பூரா இவங்களே சம்பாதிக்கிறாங்களே, எதுவுமே தரமாட்டாங்களே, இலையில சாப்பாடை போட்டு இலை முத கொண்டு உருவிட்டு போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க. அந்த வருத்தத்திற்கு மருந்து போடுவது போல அமலாக்கத்துறை இந்த ரெய்டு நடத்தியதுல சீனியர் அமைச்சர்கள் ஏக மகிழ்ச்சியில் இருக்காங்களாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரெய்டு, டாஸ்மாக் அலுவலக இயக்குனர் வீட்டில் ரெய்டு, உதயநிதி ஸ்டாலின் நண்பர் தப்பிச்சு ஓட்டமா, உதயநிதி தலைக்கு குறிவைக்கப்படுகிறதா, உதயநிதி தான் அடுத்த ஸ்கெட்சா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சோசியல் மீடியாவும் கடந்த நான்கு நாளுக்காக இதை பேசும் பொருளாக மாத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாராமா அப்படின்னா, அடுத்த கண்காட்சி ஊட்டியை போல எங்க போகலாம் அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா இந்த நடந்துகிட்டு இருக்க பரபரப்பு எதுவுமே அவருக்கு தெரியல. சொல்ல போனா ஒரு பெர்சன்டேஜ் கூட இதை பத்தி கவலைப்படாம ஒருத்தர் இருக்காருங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.